பாரு, இன்னைக்கு விரட்டுறாங்க ஊமச்சி. ஆத்தி எத்தனை பேர் இருக்கிறாள்லாம் சுற்றுக்கிறாங்க. ஹா ஹா பொறுமா பொறுமா ஹா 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 ஹா. மொழி கிட்ட போயிடாரா, முட்டுவான்டா, சொன்னா கேளுடா, கோவத்தில் இருக்கியான், தள்ளி போயிரு. வா ஓடியா ஊமிச்சை, வா ஓடியா, என்ன விரட்டுறேன்ல இன்னைக்கு ஒன்றா வாய விட மாட்டாங்க. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று ஊமச்சியை விரட்டு விரட்டு விரட்டினாங்க. ஆனால் இன்றைக்கி பருவம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஊமச்சி பருவம். அது போக அந்த சிறுவாண்டு 3 பேர் வீட்டில் விட்டு வந்தால அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. பருவம் மாறிக்கிச்சு. ஏன்னா அடுத்த பருவத்துக்கு அவங்கள விழுந்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் சின்னதாக குட்டியாக இருக்குது. கொஞ்சம் ஒரு 5 மாதம் தாண்டிச்சுன்னா நல்லாயிருக்கும். சரி வாங்க, நம்ம கட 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 கடன்னு ஆரம்பிப்போமா? ஏ ஊமச்சி மகனே, ஊமச்சி மகனே, அவங்க அம்மா மறந்துட்டே அவன். அவள் தான் என்ன மறக்காமல் திருட்டு பால் களவாணி பாலாக அடிக்கிறா அவங்க அம்மாட்ட. ஆனால் இவளுக்கு இவனை விட்டுட்டு விட்டுட்டு இவ குடிச்சிக்கிறாங்க. அதான் கொஞ்சம் தேர்ந்துட்டா பயவில். இவ கொஞ்சம் இதாகிட்டான். இவளோட அக்கா ஒருத்தி இருப்பான் அந்த உள்ளே போயிட்டாவ. அவெல்லாம் இன்னும் சின்னதாக இருக்காங்க. உங்களுக்கு சொன்னால் நம்ப மாட்டேங்க. 5 மாத குட்டினா அவன் நம்ப மாட்டான். உள்ளே போயிட்டா அவர், உள்ளே போயிட்டா, உள்ளே ஓடியே போயிட்டா, அந்த போயிட்டா இந்த இருக்க அவ தான். அவெல்லாம் 5 மாத குட்டின்னு யாராவது நம்புவாங்களா? இப்போயே ஆட்டுக்கு விழுந்தா அவ இருக்கிற குட்டிமா கூட மோசமாக இருப்பேன். இவ கூட 4 மாத கிட்ட தான் வருவா. எப்படி இருக்கா அவர்? அவள் 5 மாத குட்டி, 5.5 தான், 5 மாதம் தான் 5.5க்குள்ளே இருக்கும். ஆனால் இப்பயே பருவம் வந்து கொஞ்சம் வளரும். ஒரு 6 மாதம் போல் குட்டி நல்லா இருக்கணுங்க. 7 8னா சூப்பராக இருக்கும். குட்டினா நல்லா பூச்சி எனக்கா இருப்பாளுங்க. இந்த திருசா எனக்கா அப்படி இருக்கணும். ஒரு பார்க்கும்போது ஆடாக இருக்கணும். அந்த வராளா பூச்சி அப்படி இருக்கணும். 7 மாதம் 8 மாதத்தில் பருவம் வந்தவளுங்க. இதே மாதிரி தான் நம்ம எட்டயபுரம் அந்த பெரிய குட்டி எங்கே இருக்கிறது? இந்த இருக்கவர், இவ தான் மேலே இருக்கவர். நேற்று நம்ம டைனோசர் குட்டி போட்ட வீடியோவில் நிறைய நண்பர்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. உங்களுக்கும் உங்களை என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். நானும் நம்ம டைனோசர், நான் டைனோசர் கூட மறந்துடுவான், நான் மறக்க மாட்டேன். ஆனால் டைனோசர் அதோட வேலையை பார்த்துருச்சு. இனிமேல் நம்ம குட்டியை பத்திரமா பார்த்து அது கொஞ்சம் சேஃபாக அந்த ஒரு இறக்கடிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் இறக்கடிக்கிற ஸ்டேஜில் கூட சமாளிச்சிடலாம். அந்த இறக்கடிக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அதில் நமக்கு வேலையே கொடுக்காத ஒரே ஜீவராசினா நம்ம குட்டிமாவோட பிள்ளை தாங்க. இந்த வீட்டில் இருக்காள் மூலிக்குட்டி, அவள் தாங்க பிறந்திருந்து கரெக்டாக 12 நாளில் தண்ணி குடிச்சா, 15 நாள் இற கடிச்சிட்டா கரெக்டாக அப்படியே அந்த பாப்பல்லுன்னுவாங்க, பால் பல்லு, அதுலேயே அப்படி நல்லா கடிச்சிட்டா. அவங்க அம்மா பக்கத்துலேயே இருந்தால அவங்க அம்மாவுக்கு அந்த புல் போடுவோம், அதை திங்கிற இவர் அதை பார்த்து திங்க தண்ணி குடிக்க அப்படியே பழகிட்டா. அப்படி இருக்கணும் ஆடு, அப்படியே கொண்டு வளரணும். இன்றைக்கி என்னமோ அந்த கறிக்கட்டிலே நின்றுவான் எவ்வளோப்பா. இன்றைக்கி வந்து தான் பண்ணிட்டா அமைதியாக மேய்ஞ்சிருக்காங்க. என்றைக்குமே வந்தால் ஏன்னா அந்த அதை தாண்டி போயிடுவாங்க, ஒரு ஓட்டம் பிடிப்பாங்க. இன்றைக்கி என்னமோ அமைதியாக இருக்காங்க. நமக்கும் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. பைக்கில் என்னடா அது இதை வேறு சமந்துக்கு இருக்க, எப்படிடா சிக்க விட்ட, எங்கடா போய் சிக்க விட்ட சொல்கிற? ஆ போடா, இன்னும் போடா, ஃப்ரீடா. காஞ்ச கொள்ளையா கடிங்க, நல்லா தின்னு கடிங்க. அப்படியா இந்த இவ்வளோ இவ்வளோ வாழை வாழை அடிக்கிருக்கா, அதுக்குள்ளே வயசுக்கு வந்துட்டு ஆகும். இன்னும் வயசு இருக்குடி, மஞ்சத்து கொலை திங்கிறாடி. இந்தா மஞ்சத்து கொலை திங்கிறியா? ஏன் அப்படி திங்கணும் தின்னு கரிச்சு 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 நல்லா முத்தி போச்சு, எல்லாம் நல்லா முத்தி போச்சு. அடுத்த நண்டே அவனை வேறு பார்க்கல அணுகுண்டே, எங்கே போனேன்?
இந்த கத்தாழை தேய்ச்சி விட்டேங்க. அது தேய்ச்சதுலேருந்து கொஞ்சம் பரவாயில்லைங்க. லைட்டாக முடி வளருது. பயவில்லை கத்தாழை நல்லா கேட்குதுங்க. அது கூட இன்னொன்று என்னமோ ஆடு பண்ணி சேர்க்கணும் கத்தாழை கூட, அது என்னன்னு எனக்குன்னு தெரியல. ஆனால் பரவாயில்ல, கொஞ்சம் முடி நல்லா வளர்ந்துருக்கு. வயசாயிருச்சு நண்டு, நடுத்தரு நண்டே, நடுத்தரு நண்டே. கைவால் படுத்துட்டா அவ்வளோதான். அரை மணி நேரம் வந்து மேய்ஞ்சா அவள் ஆடுக்கு நிமிராமல் குனிஞ்ச தலை நிமிராமல் நல்லா மேய்ஞ்சிட்டு போதும். அதுக்கேற்ற மாதிரி சாயந்தரம் மேய்ஞ்சிக்கிறோன்ட்டு ரெஸ்ட் எடுத்துட்டா அவ்வளோதான். வெயில் அடிக்கிறேன்னா ஸ்கைப்பாலே முடியலையா? தண்ணி குடிச்சதுக்கு அதுக்கும் வந்ததுக்கும் கொஞ்சம் அப்படியே மயக்கம் வந்துருச்சு. பயவலைக்கு வேற ஒன்றும் இல்லை. புள்ளத்தாச்சி பிள்ளையில என்ன செய்ய, நிறைய மாதம் வீட்டில் தான் போட்டிருப்பேன். இப்போ என்னடா தோட்டத்தில் புல்லாம் போச்சு. அதனால் இங்கேயும் மேய்ச்சல் கிடக்கு. ஆனால் இருந்தாலும் பள்ளமேடு வரணும். கம்மாயில் அந்த கரையில் ஏறி இறங்கி வர்றதான் சிரமம். ஸ்கைப்பால் அதுக்கு தான் ஸ்கைப்பால் வீட்டில் இருப்பா எப்பயுமே. ஸ்கைப்பாலே என்ன ஆனால் அவன் நீ குமரி தாண்டி உன் மக தாண்டி எல்லாம் கைவி ஆகிட்டாளுங்க, ஓட மாட்டாள். நீ கூட என்ன ஓடுற, தூங்கு. உன்னை பார்த்து எல்லாரும் வந்தால் வந்துடுவாங்க. என்னடா காலை ஒரு மாதிரி நகட்டி நகட்டி வர்ற, நடக்கவே மாட்டாப்புல என்ன? ஆனால் காலையிலேருந்து வந்து பார்க்குற ஒரு மாதிரியா இருக்குது. என்னன்னு பார்ப்போம். கால் இந்த கால் என்னமோ நகட்டி நகட்டி நடக்கிறேன், என்னன்னு தெரிலங்க. கால் இந்த கால் சரியாக ஊட மாட்டேன்றியா? என்னடாச்சே மைக்கிள் எங்கிட்டும் போய் டைவ் அடிச்சா அண்டாள் பார்த்தியா கரெக்டாக? ஆமாம், எங்கள் அம்மா படுக்கால பிள்ளைகள்லாம் வந்துட்டு கரெக்டாக வந்துடுவாங்க. கருவாச்சி வந்து அப்படியே ஒவ்வொருத்தனா வந்துட்டாளுங்க. பூச்சி வந்துட்டா ஸ்கைப்பால் இங்கே இருக்காளுங்களா கரெக்டாக அங்கே வந்துடுறாளுங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமே இங்கே நல்லா படுத்துச்சு கிளம்பிச்சு பைபிள் ஸ்கைப்பால். அதே போல் வெயில் கிளம்பிட்டாங்க. நேரம் தான் அது வரைக்கும் முள் வரைக்கும் அன்னைக்கு மாதிரி ஒரு முட்டு முட்டிட்டு அப்புறம் வந்துக்கிடுவோம். எனக்கு இந்த பக்கம் பாதையெல்லாம் முள் ரொம்ப அப்படியே மழை பெய்ய வளர்ந்துருச்சுங்க. ஒரு ரொம்ப குகையாக போயிடுச்சு. இருக்க இருக்க இந்த பாதையெல்லாம் இதாயிரும். இனிமேல் இந்த பாதையெல்லாம் வர முடியாது இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே. எவ்வளோ முள் வந்துருச்சு. ஒரு காலத்தில் இது எவ்வளோ பெரிய பாதையாக இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ நம்ப முடியுதா? முள் வெட்டினா தாங்க கரெக்டு. முள் வெட்டுற வரைக்கும் அடுத்த வட்டம் அப்படி இதெல்லாம் புதரா மாதிரி இருக்கும். இந்த பக்கம் மட்டும்தான் பக்கத்தூர் போகணும்னா இந்த பாதை, அங்கிட்டு ஒரு பாதை இருக்குது. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்தோம்ல இந்த பக்கம், அப்போ கூட இந்த அளவுக்கு பச்சை பார்க்கலங்க. இந்த பக்கம் நல்லா பச்சையாக இருக்குங்க. என்னன்னு தெரியல, இவ்வளோ ஈரப்பதமாக வேறு இருக்குது. ஒருவேளை அங்கிட்டு மோட்ரு கீட்ரு போட்டதுனால அந்த தண்ணி அப்படியே வடிச்சு விட்டு வந்துட்டதில்ல. நல்லா ஈரமாக இருக்குங்க. கரம்பம் பண்ணால் அதனால் ஈரம் நல்லா நிற்கும். நல்லா புல் வர கிடக்கு, அரிசி கொலை செந்தட்டி இருக்குது. போயிட்டு முட்டிட்டு திரும்பி வரும்போது தான் பசங்க திம்பாங்க. இப்போ போகும்போது குனியவே மாட்டாங்க. அவன் அப்படியே இருந்தால் அந்த பக்கம் தான் போகிறாங்க. ஒரு காலத்தில் தேன் எடுத்தவங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த முள்ளுக்குள்ளே தாங்க, இந்த முள்ளா அந்த முள்ளுக்குள்ளே தான் தேன் எடுத்தோம். அது பார்த்துருப்பீங்க, பழைய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாம் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு அது தெரியாது. அந்த ஒரு காலத்தில் தேன் எடுத்தோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் ஆச்சா, கிபி 2021 2ஆ 3ஆன்னு எனக்கு சரியாக தெரிலங்க, மறந்து போச்சு. அந்த முள்ளு தான். காலங்களாக மாறி போச்சுங்க. அதுக்கேற்ற மாதிரி இடமும் மாறி போச்சு. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிறணும், இல்லாட்டி நம்மளும் காணாமல் போயிடும் போலங்க. அப்படியே மாறி போச்சுங்க. எனக்கு நல்லா தெரியும், நம்ம மைக்கேல் வகுத்துக்குள்ளே இருக்க நராசானை, நம்ம கச்சா அதெல்லாம் எப்படி நரசனையோட அப்போ மேய்ச்சலுக்கு வர்றேன். இதெல்லாம் தண்ணி தண்ணி கம்மா தண்ணி இங்கே வந்து மருகமாக அடிக்கிறாங்க. மருகமாண்டா பக்கத்தூர் கம்மா அங்கே வரைக்கும் தண்ணி குறைந்தது. அப்படியே குறைஞ்சி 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 இப்போ அந்த 2021 நினைக்கிறேன், மாசி மாதம் அங்கே தண்ணி நிற்கிதுங்க முள்ளுக்கிட்ட. அப்படியே நான் எப்படி ஆடெல்லாம் பற்றி அப்படியே கொண்டு வந்து இதில் இறக்கி, இதில் சோளத்தட்டை இருக்கும் இந்த நடந்து வரையில் சிகப்பு சோளம் போட்டிருந்தாங்க, இரும்பு சோளம். அப்படியே நடந்து வந்து இந்த முள்ளுக்குள்ளே அப்போ முள் எப்படி இருக்குமா, இதுலேருந்து நெட்டு அப்படியே ஒரு நெட்டு ஒரு 10-12 ஏக்கர் முள். அதாவது பட்டா தான், கம்மா கிடையாது, பட்டா தான் எல்லாம். ஆனால் எல்லாமே அவ்வளோதான், விவசாயம் பண்ண முடியாமல் எல்லாம் சும்மா மழை காலத்தில் மட்டும் விவசாயம் பண்ணுவாங்க. பக்கத்து ஊருக்காரங்க அது அப்படியே முள் முளைச்சி போயிடுச்சு. அது வரைக்கும் நேராக போய் முட்டி மேய்ச்சிட்டு வருவேன். அதில் தான் பயவில்லைக்கு நம்ம கச்சாந்தா மாதிரி அவர் விரியம்மா கடிச்சு வச்சு நல்லா மைக்கேல் வகுத்துக்குள்ளே இருக்கா. கரெக்டாக இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் ஈன்ற மாதிரி இருக்கா. கரெக்டாக 5 மாதம் மேலே. இப்போல்லாம் அதில் தாங்க மேய்ச்ச ஈரம் சரியான ஈரங்க, அதெல்லாம் மாறி போச்சு. அப்போல்லாம் நம்ம பயப்புள்ள மாப்பிள்ளை எங்கே இருந்தா இருந்துடல, எங்கடா இருந்த ஆ சொல்கிறா, வாய் திறந்து சொல்கிறா, பேசு இப்போ பேசு, ஓ ஓன்ற விரட்டுற. ஆ வந்து நேற்று ஊமிச்சியை விரட்டி மேயாமல் வர ஒடுங்கி போச்சுங்க. என்னமோ மேய்ச்சல் காலத்தில் இருக்க மாதிரி பஞ்சத்துலையா இருக்க ஏண்டா? ஆ நல்லா மண்டையும் ஆளுங்க பொட்டு வச்சிருக்கியாடா, நல்லா பெரிய பொட்டா பவிர போரு தேங்காய் புள்ள பொண்ணு, நல்லா தேங்காய் புள்ள பொண்ணு, என்ன கொம்பு முட்டு நல்லா வச்சிருக்கியான்ப்பா. நம்ம பையன் கெடா கிட்ட மக்காச்சோள தோட்டத்தில் ஒரு கெடா விடு ஒம்பளிச்சு தெரியுமா? அந்த கெடாவை இனிமேல் இந்த ஏரியா பக்கம் பிடிச்சி வர மாட்டாங்க. பைபிள கயிறு போட்டாங்க. அதுக்கெல்லாம் முதல் கயிறு போட மாட்டேன், கெடாக்கெல்லாம் கயிறு போட மாட்டேன்ட்டாங்க. பைபிள முட்டின முட்டில் கொம்புல ரத்தம் வந்துருச்சு. அவன் கடை அவன் கொம்பு ஸ்ட்ராங் கொம்பு தாங்கிருன்னு நினச்சாங்க. பைபிள ஒரு 4வது முட்டு முட்டை நினைக்கிறேன், 3 முட்டு 4வது முட்டு முட்டை ரத்தம் வந்துருச்சுங்க. நான் நினச்சேன் ஆஹா ரத்தம் வந்துருச்சு பாடிடுவாண்டே. அதுலேருந்து அவங்களுக்கும் அவன் கெடாக்கு கயிறு போட்டு கட்டிடுவாங்க. நம்ம கடை அந்த பக்கம் போச்சுட்டா கயிறு பிடிச்சி கட்டிக்கிடுவாங்க. ஏன்னா பயவுள்ள கொம்பு அந்த சைஸில் இருக்குது. நான் கூட நினச்சேன் இவன் முட்டு வாங்கிடுவேன் கொம்பு உடச்சிடுவேன் நினச்சேன். பயவுள்ள இது கொஞ்சம் தடிமனான கொம்பு, அது கொஞ்சம் ஒல்லியான கொம்பு, ஆனால் நீளமாக இருக்குது. ஆனால் ரொம்ப கூர்மையாக இருக்குங்க. அது சரியான கொம்பு, கையெல்லாம் கிழிச்சு விடும், அவ்வளோ பதமாக இருக்குது. ஆனால் பயவுள்ள இது முட்டின முட்டுக்கு ரத்தம் வந்துருச்சுங்க. கொம்பு ஓடி தெரிஞ்சு நல்ல வேலை. இந்த முள்ளுக்குள்ளே நல்ல புல் கிடக்கு. ஆனால் ஆடு மேய்கிற மாதிரி புல் இருக்கான்னு தெரில, மாடு மேய்கிற அளவுக்கு தான் புல் கிடக்கு. ஆனால் பாதி இருந்தால் உள்ளே பட்டு போச்சு. ஒரு கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கு பத்தியா, இது எப்படி பச்சையாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக ஒயிட்டாக தான் இருக்குது, காஞ்சி போச்சு. ஆடுக்கு மேய்கிற அளவுக்கு புல் இல்லை. என்ன ஒன்று ரெண்டு சந்திட்டி இந்த அப்படி அப்படியே முள் மேலே படர்ந்துருக்கும். ஆனால் அங்கிட்டு கொஞ்சம் போனால் நல்லா இருக்கும். இதுக்கு இப்போதைக்கு அங்கிட்டு உழுதுட்டாங்க, போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு, பார்த்துட்டு போய்க்கிறோம். ஏன்னா எதுவும் விதைச்ச மாதிரி தெரிகிறது. இன்னும் எதுவும் விதைக்கல, உழுது போட்டு வச்சுருக்காங்க. ஆடி மாதத்துக்கு விதப்பு, மழை பெஞ்சோன்னே அப்படியே விதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பக்கம் இனிமேல் நம்ம பக்கத்தூர் போகிற பாதை இந்த ஒரு பாதை இருக்குது. ஆனால் இந்த பாதையில் தான் போகணும், நல்லாயிருக்கும். இந்த பாதை கொஞ்சம் ரிஸ்க்கு, இருந்தாலும் நம்ம போக முடியாது இப்போதைக்கு, இதுவே பெட்ரு. உங்களுக்கு தெரியுதா, அந்த பருத்தி செடியெல்லாம் நல்லா வந்துச்சு. அந்த ஒரு மழை வந்துச்சு 2 வாரத்துக்கு முன்னாடி, 2-3 வாரத்துக்கு முன்னாடி, அப்படியே செடியெல்லாம் வேர்ப்புழு வந்து அப்படியே செத்து போச்சு. அப்படியே அப்படியே இப்படி தான் பருத்தி செடியில் இது ஒன்று தான் நட்டோம், அப்பப்போ வேர்ப்புழு விழுந்துடும். அந்த மழை பெய்ய டயத்தில் இந்த மற்ற அந்த சுரட்டை இல்லைன்னுவாங்க, அதுனா கூட மருந்து அடிப்பாங்க, ஏதோ சரியாகுன்னுவாங்க. இந்த வேர்ப்புழு வந்துச்சுன்னா செத்தே போகும் செடி, அவ்வளோதான். செத்து போச்சுன்னா அவ்வளோதான். பருச்செடியில் நல்லா நான் 2 வருஷம் போட்டிருந்தோம். 2 வருஷம் அப்போ ஆனால் 2 வருஷம் நல்லா லாபம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 7 வருஷம் சுத்தமாக விலையும் இல்லை, செடியும் ஏகப்பட்ட அடி செத்து போச்சு. ஆனால் செடி சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா ஹீட்டாகவும் இருந்துச்சுங்க. இதே விட நல்லா ஹீட்டாக இருந்துச்சு. ஆனால் செடி நல்லா வர டயத்தில் விலை போக மாட்டேங்குது. விலை போகிற டயத்தில் மொத்தமாக செடியெல்லாம் இறந்து போகுது. அப்போ செடியெல்லாம் இறக்குது. ஆனால் நல்லா விளாண்டுறாங்க இப்போ பருத்தி. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு தெரியல, ஆனால் எங்கள் ஏரியாவில் பொறுத்த நல்லா விளாண்டுறாங்க. தாயும் பிள்ளையும் நல்லா புல், இந்த மாதிரி புல்லாக கேட்குறீங்க. இந்த மாதிரி புல் எங்கே போக, இந்த மாதிரி புல் நிறையா இருக்குங்க இந்த ஓரத்தில். ஆனால் பறிச்செடி திண்டு விடுவாங்க. நல்லா ஓரத்தில் இந்த நேரத்தில் சூப்பர் புல் கிடக்கு, இருந்தாலும் விட மாட்டாங்க. நான் இப்போயே சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீ சாப்பிட்ட முன்னாடி வர, நீ எப்படி சாப்பாடு விட மாட்டேன்னு நினச்சி தான் நான் தனியாக உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பாடு விட மாட்டேன். அது திப்பனை திறந்தாலே பயம் இல்லை, அப்படியே பின்னாடியே மோப்பம் பிடிச்சி வந்துடுவா. அதுக்கு தான் நம்ம தெனாவட்டு நம்ம கெடா பையன் ஸ்கைபால் கூட அவார்டு தனியாக ஒதுங்கிடுவா. எங்கே வேறு ஸ்கைபால் காணவில்லை, வெயிலுக்குள்ளே போயிட்டாளா, அங்கே ஆளை காணாமல. அதே போல் நம்ம டைனோசர் அப்படி டிப்போன் டவுன் கேட்டாலே எந்திரிச்சு வந்துடுவா. நல்லா சோறு தின்னு, பெரிய ஆடு ஒரு 4 தான் சோறு தின்றாங்க, மீதி எப்பவுமே சோறு தின்ன மாட்டாங்க. எங்கிட்ட சோறு தின்ன பழக்கம் இல்லாமல் ஆயிட்டாங்க நம்ம பையன். ஸ்கைஃபாலு செம்பரி ஆடெல்லாம் அங்கே வந்துருக்கு. அதனால தான் நம்ம பசங்க கிளம்பிட்டாங்க. சரி அவங்க வந்துருக்கு, நமக்கு வழி விட்டு நம்ம கிளம்புவோம்னு கிளம்பிட்டாங்க. அவங்க ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டாங்கப்பா. இவங்க காலையில் லேட்டாக வந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் வைப்பாங்க. நான் உமச்சி மகளே இந்த வர அப்புறம் உங்கள் மம்மி காலையில் தண்ணியை குடிங்க குடிங்கன்னு கெஞ்சினேன், ஒரு ரூபாயும் குடிக்க மாட்டேன்றீங்க. நீ வா, நேற்று ஊர்னி தண்ணி இன்றைக்கி ஊர்னி தண்ணி தான் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் ஏன்னா அந்த கிணத்துல நல்லா கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குது. அங்கிட்டு நம்ம அந்த கிடங்கு ஓடைக்கிட்டு இருக்குல்ல, அதாங்க அந்த டயத்தில் போய் விட்டோம்னா மதியம் குளு குளுன்னு இருக்கும். என்ன அங்கேருந்து போகிறதுக்கு 3/4 மணி நேரம் ஆயிரும். இவங்க ரொம்ப கயிறு போட்டு இழுத்துக்கு மாதிரி இழுக்கணுங்க, ரொம்ப இழுக்கணும். அவங்களாம் போனால் தான் உண்டு. அதனால் இங்கே தான் தண்ணி. இதை விட்டால் அடுத்த நெக்ஸ்ட்டா தண்ணி எங்கே இருக்குன்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும். அது தண்ணி அங்கிட்டு ஒரு பக்கம் இருக்குது. தண்ணி தாகத்தோட தப்பா எல்லாம் இருந்திருக்காங்க. வரும் வந்தோடனே உள்ளே இறங்கிட்டாங்க தண்ணிக்குள்ளே பொழுதுன்ட்டு பொறுமையாக கூடிய ஹா ஹா குர் குர் ஓடியா ஓடியா அனைத்து ஜீவராசிகளும் வரமும் தண்ணியாக குடிக்கவும். தண்ணி எப்படி இருக்குன்னு கிட்ட போய் பார்ப்போமா? நல்லா குளு குளுன்னு இருக்கா இல்லை? நான் கருவாச்சே கீழே ஒரு குழியில் போட்டுப்பா, ஒரு 2 தப்பு தப்பு நீ நடுத்தர் நண்டு தள்ளி தள்ளி குடிச்சிட்டேன்னா வயசாகிடுச்சுன்னா அடுத்தவனுக்கு வழி விடு, தண்ணியை குடிக்க வேணாமா, இடத்த காலி விடு, காற்று வரட்டும், தள்ளு தள்ளு. இங்கேயே நிட்டுக்கிறீங்க. ஆ தண்ணி பரவாயில்ல, நல்லா குளு குளுன்னு தாங்க இருக்குது. பசங்களுக்கு ஏற்ற தண்ணி குடிச்சிங்களா? மேட்செல்லாம் ஆரம்பிங்க. அவன் என்ன தனியாக உள்ளே போய் தண்ணி குடிச்சிருக்கான்? ஏ வரி குதிரை மகனே, வட்டச்சையில் வரி குதிரை மகனே, பார்க்க போகிறான் யாரும் கேட்டுருவாங்க தண்ணியா, யாத்தா யாத்தா கடிக்க போதுரா. தண்ணி எங்கே போய் குடிக்கிறான்? இதை விட குழு குழுன்னு நல்லா இருக்குல்ல, அதில் போய் குடிக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பொண்ணு மகளே பார்க்குறா, என்ன இதை குடிச்ச அழுக்காக இருக்குமோ, இல்லை அலர்ஜி தேமல் போன்ற 10 நோய்கள் வருமோ வந்து பார்க்குறா. குடிப்பாளா? கிட்ட குடிப்பா, குடிச்சு பார்ப்போம், உப்பு போட்டிருக்கேன் எல்லாம் இல்லைன்னு பார்க்கும். குடிடி, என்கிட்ட நல்லா குடிங்க, நல்லா குடிக்கான தண்ணி குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் எங்கிட்ட போகிறாங்கன்னு பார்ப்போம். நெத்தி போட்டே நெத்தி போட்டே ஏய் நெத்தி போட்டே தா, யார்ட்டையும் சொல்லாத, உனக்கு மட்டும் ஒரு கோலம் போலம் நல்லா சரியான பண்ண வேணாமா? ஆனால் படுவாய் பயிரில் சின்ன வளர்ச்சி எச்சி வைக்காம இருந்தாலும் சின்ன வளர்ச்சி திம்பாலே அவளுக்கு கொடுத்துருக்கலாம் போல். இப்போ தொட மாட்டேன். இந்தா நீ தின்னு, இந்தா சின்ன வளர்ச்சி இங்கே வர்றி, இந்தா இங்கே திம்பியா.
அவ்வளோதான். தின்ட்டா பார்த்தியா? நீ நல்ல படி, நீ தான் பேயத்தான் திம்பா, எதையை விட்டா தின்றுவா. உனக்கு கொடுத்துருக்கணும், நீ பெரிய ஆள், உம்மச்சி புள்ள நிரூபிச்சிட்ட. நான் நேற்றே நினச்சேன் நிறையா கருமேகமாக வருது, அடிக்கிற வெயில் சரியில்லைன்ட்டு. இப்போ மழை இறங்கிடுச்சுங்க, நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருது. ஆனால் ஆடி காற்று அடிக்குது. இப்போதைக்கு வராது, ஒரு சாயந்தரம் போகலாம், கன்ஃபார்மாக வரலாம். எப்படி ஒரு மழை வர மாதிரி தான் தெரியுது எனக்கு. நல்லா வருங்க மழை, நல்லா சூப்பராக இறங்கிருச்சுங்க. மழை வரப்போ போகுது. மிஸ்டர் வெள்ளமண்டை, இங்கே மரம் ஏறினது போதும், இது போய் சாப்பிட்டா பொழுது போகுது. வர இந்தா இந்தா யாருக்கிட்ட அடுத்து அப்படியே சின்ன மச்ச மாதிரி இருக்கா திரிஷா, நீ இந்தா ஜம்ப் பண்ணு. திரிஷா இந்த காலத்து தவ மாட்டா, சும்மாவே நல்ல காலத்து தவ மாட்டா. இதில் வேறு ப்ரெக்னென்ட் ஆகிட்டாளா, அதனால் தவ மாட்டான். இப்படியே அம்மா வெள்ளை மண்டை பெரிய எல்லாத்தையும் நீ ஏறி கஜா மலை, இவன் ஏன் மலை தான் வருவா. எனக்கு பிடிக்க போடுறா, ஏன் மலை ஏறி வந்தா வச்சா ஆயிடுச்சா என்ன நானா மரம் அங்கே எப்படி ஏறி இருக்கியான் பயவில்ல, அப்படி ஏறுவியா? ஐயா நல்லா குமரி ஏறி அங்கிட்டு நல்லா மரத்தில் ஏற்றி விடுவான். பேசாமல் மரத்தில் ஏற்றி விட்டு ஆளை விடு. இந்த வாடா அங்கிட்டு போகும்டா, மழை வர மாதிரியே இருக்குது. நேராக நம்ம ஓடைக்கு பக்கம் போக கிளம்புறா வந்துருச்சு. இன்னும் ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்கல ரெண்டு பேரும் ஓமோச்சி நம்ம கிடாவான். ஏடா பாவிலா. நேரம் ஆக ஆக கரெக்டாக அவங்களே நேராக ஓட பக்கம் தான் போகிறாங்க. என்ன ஓட பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் நேற்றே சொல்லியிருப்பேன், அங்கிட்டு போனால் நல்லா புல் இருக்குண்டு. நேற்று அங்கிட்டு தான் 2-3 நாள் மேய்ச்சேன், இருந்தாலும் மேய்க்க விட மாட்றாங்க. அங்கிட்டு என்ன அங்கிட்டு அதிகம் ஆடு மாடு இருக்கனால விட மாட்டேன்றாங்க. நல்லா புல் கிடக்குங்க. ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா மனசார பயவலை எல்லாம் தின்றாங்க. இருந்தாலும் நம்ம தூரமாக போக முடியாது, ஒரு குறிப்பிட்ட அளவு போகலாம், அதுக்கப்புறம் திரும்ப வண்டி தான் விட மாட்டேன்றாங்க. இப்போ கிட்ட போனோம்னா அப்படித்தான் சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் வாக்கியா தகராறாக போகும். நமக்கு இந்த கொடியே போதுங்க. என்ன கேட்டால் என்ன கொடி கொஞ்சம் திண்டா கொஞ்சம் நல்லா பால் வரும். அது போக அந்த சின்ன சின்ன அங்கிட்டு போனால் கொஞ்சம் அரிசி கோலம் கிடக்கு, கொடி எல்லாம் மிக்ஸ் ஆகி கிடக்கு. அரிசி கோலம் இந்த சின்ன வாண்டியில் கொஞ்சம் பால் சத்து இருக்கும், அது நிறையா கிடக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கர் நல்லா இருக்குங்க. சரியான அங்கிட்டு ஒரு இதாக இருக்குது. போகலாம், ஆனால் போக முடியாது, இருந்தாலும் பார்த்துக்கிடுவோம். அப்படியா வாங்க ஓடக்குள்ளே போகலாம். ஓடியா ஓடியா ஸ்கைஃபால் கிளம்பிட்டா அவர். டைனோசர் ஓட்டத்தை மட்டும் பாருங்க, இப்போ என்ன வேகத்தில் இறங்குவா அவர். நண்டும் டைனோசர் தான் அப்படியே ஓட்டம். என்ன டைனோசரே இறங்கலையா? ஓட்டம் தான் மொதல் இருக்குமே. ஓட்டக்கில் வந்தாலே பரப்பே சிட்டா. கொடிக்கு ஸ்பெஷலிஸ்ட் டைனோசர்ஸ் ஆயிடுச்சுப்பா. இப்போ உள்ளே போய் வேட்டை ஆரம்பி. எத்தனை தண்ணியாக கடந்து வந்து இந்த பழத்தில் தான் தண்ணி குடிப்பேன்றாங்க. என் தண்ணி அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அவங்களுக்கு. இது ஒரு வகையான ருசியாக இருக்கும் அவ்வளோ பையப்பிள்ளைக்கு. இந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க. வாரு ஓடி பிடிச்சி விளையாட்டுக்கு இருக்காங்க. ஹா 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 ஒன்று ஒன்று ஹா. என்ன பண்ணுறீங்க? ஏன் பாடுறா இந்த ஓட்டம் ஓடுனீங்களா நீங்கள் என்றைக்காவது மேய்வீங்களா? தண்ணி குடிக்கிறதெல்லாம் கெடுக்கிறாங்க. ஹா ஹா ரெண்டு மேய் ஹா நெல் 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 நெல். ஏன் இப்படி ஓடுறீங்க? ரெண்டு ஒரு பக்கம் குடிங்க. அங்கே ஒரு ஆத்தே ஓட்டத்தை பார்த்து ஓட்டத்தை பார்த்தியா? அப்படியே இந்த ஜாலியாக பச்சைக்கு வந்துட்டோமா அப்படியே ஜாலியாக இருக்காங்க. வளவு இருக்குல்ல, தாண்டி அங்கிட்டு போகக்கூடாதுங்க. போனால் கொஞ்சம் டேஞ்சரு. ஹா ஏய் ஏய் தானே அப்படி நில்லு நில்லு. ஹா ஹா வருத்தேன் அப்படி ஓடி அப்படி ஓடுது பார்த்தியா? இன்ன வரைக்கும் இருந்த பசியெல்லாம் தீக்குறாங்க. அடித்து வச்சால இன்னும் கொஞ்சம் சும்மா இங்கே இருந்துச்சு, கொஞ்சம் சும்மா நகர்த்தி நகர்த்தி அடித்து ஏறிட்டாங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காயிறக்குள்ளேயும் அடிச்சு ஏறி முடிஞ்சளவுக்கு முத்துறவங்களையும் தின்றுவாங்க. அடிச்சு ஏறிச்சு டைனோசர் இருந்தா ஏறுது ஒரு மேலே ஏறிக்கிறா. ஏய் ஓடாமல் நின்று ஒரு பக்கமாக மேய்ங்க, காட்டி கொடுத்துறாங்க. அப்புறம் நீங்களே கத்தி நல்லா மேயலாம். இங்கிட்டிருந்து யாராவது வந்தாங்கன்னா இது யாருன்னு தெரியுதா? நம்ம அந்த பங்காளி திருட்டு ஆக்குதா? இந்த தோட்டத்து இந்த ஏரியா அவ்வளோ நிறையா கட்டு மாடு இருக்குது, சின்ன சின்ன ஆடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது. ஆனால் அவ்வளோ இருக்காது. அங்கிட்டு போகாத, ஓடி சின்ன கச்சா. ஏன் அதை விட்டுட்டு இங்கே வரீங்க வத்தியா? நான் உங்களுக்கு இதான் உங்கள் மேலே சேட்டை. கஷ்டப்பட்டு ஒரு பச்சையை கொண்டு வந்தா இது வேணான்ட்டு இன்னொன்று போகுது வத்தியா? திருந்த மாட்டாங்க. வெள்ளாடை திருத்தவே முடியாது. பாருங்க மைக்கில் நல்லா மெத்த கணக்காக ஏறி அது மேலே ஏறி ஏறி விளாண்டுக்கிருக்கான். ஏய் சும்மா ஏறு, இப்படி ஏறி ஏறி விளாண்டுக்கிறீங்க, நல்லா மெத்த கணக்காக இருக்கும்ல. ஏய் கத்திராரா, கீழே டைவும் போட்டுறாதரா. பாரு எங்கெங்கே ஏறுறான், பஞ்சு மத்தியாக இருக்கு அவனுக்கு. ஏறு ஏறு இன்னும் ஏறு, எங்கே ஏறுறான் பாருங்க. ஏ திருந்துவானா விட்டு உழப்பிக்கிருக்கான். நான் காலி பண்ணியாச்சா அந்த பக்கம்? அவ்வளோதானா? ரெண்டு பூவை கடிச்சாங்க, அதுக்குள்ளே அவ்வளோதான் போர் அடிச்சிச்சு. அடுத்த ஏரியா ஓடிக்கிட்டே இருக்காங்க. மணியை பார்த்தா மணி இப்போ 6 மணிக்கிட்ட ஆகுதுங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 6 மணிக்கெல்லாம் நேரம் கிளம்பிடுவோம். ஆனால் என்னமோ தெரில, தீவிரமாக இன்னும் மேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு இன்னும் பொழுது இருக்குன்னு நினச்சிக்கிருக்காங்க. மணி இங்கேருந்து 6:30 கிளம்புனாலும் வீட்டுக்கு போக 7:15 ஆகி போகும். எப்பயும் 6 மணிக்கு கிளம்புனா தான் வீட்டுக்கு 6:50க்கு போவோம். ரொம்ப லேட் ஆகிருது. இங்கேருந்து அப்படியே முள்ளுக்குள்ளே போகணுமா, கரையிலே போயிடலாம். ஆனால் கடையில் போகணும்னு அங்கிட்டு அங்கிட்டு ஓடி போயிடுவாங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திப்போமா? நானும் இங்கேருந்து சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணிட்டு கிளம்புவோம். ரொம்ப லேட்டாக போச்சு. ஓகேவா? பாய். பேய் வரப்போ போதுங்க.